அம்மா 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 அம்மா, டாக்டர் டாக்டர்.
பதட்டப்படாம இருங்க, ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்தை சரியாதான்னு பார்க்கலாம். வீட்ல இருந்து உங்களை யாராவது வர சொன்னேனே, என்னாச்சுடி?
டாக்டர், எல்லாரும் எலெக்ஷன் டைம் வெளியில போயிருக்காங்க. வீட்டுல யாரும் இல்ல. வேற ஏதாவது ஊசி இருந்தா போடுங்க டாக்டர். வலி தாங்க முடியல, உடம்பெல்லாம் வலிக்குது டாக்டர். ஊசி இருந்தா போடுங்க டாக்டர், முடியல, என்னால முடியல டாக்டர். ஏதாவது பண்ணுங்க டாக்டர், என்னால முடியல, தாங்க முடியல, பயங்கரமா வலிக்குது.
ஆதிரா, நீ செம்பல் விட போய் ஏதாவது சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு வந்துரு. இனி அடுத்த ஊருக்கு போகணும், சரியா? ஏன் ஆதிரா, உன்னதானே கேட்கேன். அத்தை, நான் வீட்டுக்கு போட்டுமா? ஏன் ஆதிரா? அத்தை, எனக்கு அவங்க ஞாபகமாவே இருக்குது. அவங்கள பார்த்துட்டு வந்துடட்டுமா? நான் போறேன், வரும்போது அவங்கள கூட்டிட்டு வந்துடுறேன் அத்தை. எனக்கு இப்ப அவங்கள பார்க்கணும் போல இருக்குது. அவனை பார்க்கணும் போல இருக்கா? இப்ப நான் உன்னை ஒத்தையில விட்டேன்னா என்ன உண்டில நாக்கிடுவானே. இல்லத்த, எனக்கு என்னமோ இப்ப அவங்கள உடனே பார்க்கணும் போல இருக்குது. பைய உள்ளக்கு அவன் ஞாபகம் வந்துட்டு. சரி, பார்த்து போயிருவல்ல? அதெல்லாம் போயிருவேன். சீக்கிரம் போவேன், அடுத்த டியூட்டிக்கு வந்துருவான். நேத்து டியூட்டிக்கு போயிட்டு நேத்து நைட்டே வீட்டுக்கு போயிருப்பான்ல. சரி, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அவள பார்த்து வந்துட்டா இவளுக்கு பரவாயில்ல, பொண்ணு தர காதலே ஜெயிச்சிட்டு. தேன்மொழி, தேன்மொழி, ஐயோ, அங்க மாமா என்ன கஷ்டப்படுறாரோ தெரியலையே. ஒரு நாள் ஆஸ்பத்திரி பக்கமே போகாதவரே திடீர்னு போயிருக்காருன்னா அவருக்கு ரொம்ப முடியலன்னு அர்த்தம். இப்ப என்ன பண்ண? இவ வேற சத்தமே கொடுக்க மாட்டேங்கிறாளே. தேன்மொழி, தேன்மொழி. இல்ல, உள்ள போக வேண்டியதான். அக்கண்ணு பச்சை பிள்ளைல எப்படி விட்டுட்டா போக முடியும்? ஐயோ போங்க.
ம், ஒட்டுமா என்ன?
வேண்டாம்,
போங்கன்னு சொன்ன?
சும்மா இருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க என் கூட இப்படியே தான் இருக்கணும்.
அப்படியா?
ஆமா, இன்னும் பக்கத்துல.
சரி வாயா, ஹாலில் போயிருப்போம்.
எங்கேயும் போக கூடாது, இங்கதான் இருக்கணும். இங்க என் கூடயே என் பக்கத்துலயே இருக்கணும், வேற எங்கேயும் போக கூடாது.
அப்படியா?
நீங்க எப்பவுமே என் கூடயே தான் இருக்கணும், என் கூட மட்டும் தான் இருக்கணும், சொல்லிட்டேன்.
சரி.
போங்க, நீங்க இப்படிதான் போங்க.
அப்படியா?
ஐயோ சும்மா இருங்க. அத்தை, ஆனந்தி அத்தை. ஐயோ சும்மா இருங்க கிஷோர்.
என்ன?
ஐயோ ஐயோ கிஷோர் வேண்டாம்.
பிள்ளைங்களா பேக்க கொண்டாங்கம்மா. பேக்க தந்துட்டு வெளியில போய் விளையாடுங்க. பாப்பா நீ வெளியில போய் விளையாடுமா, பேக்க தந்துட்டு போமா. ஏதாவது சாப்பிடுறியா? நான் போறேன், போங்க. பாப்பா, பொண்ணுத்தர மாமாக்கு உடம்பு சரியில்லையா, ஆஸ்பத்திரி போனாங்க, இன்னும் வீடு வந்து சேரல. நான் போலான்னு பார்த்தா நம்ம பாப்பாவும் தம்பியும் தூங்கிட்டு இருக்காங்க. நான் இல்லைன்னா எந்திரிச்சு அழுவாங்கன்னு போகாம இருக்கேன். நீங்க தம்பியும் தங்கச்சி பத்திரமா பாத்துக்கிடுவீங்களா? நான் போய் பொண்ணுத்தர மாமாவே பாத்துட்டு வந்துடுறேன். மாமாக்கு என்னத்த தெரியலம்மா, நான் போனாதான் தெரியும். நான் போய் பார்த்துட்டு வரேன். நீங்க வீட்டுல பத்திரமா இருப்பீங்களா? சரிங்க அத்தை, நீங்க போயிட்டு வாங்க. தம்பி பாப்பாலாம் முழிச்சா பிஸ்கட்டு காப்பி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், கொடுத்துருவீங்களா? அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அத்தை, நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க. சரி நான் கிளம்புறேன், நீங்க இங்க நிக்க வேண்டாம், அந்த ரூமுக்கு போயிருங்க. தம்பியும் பாப்பா முழிச்சா மட்டும் வந்தா போதும். அண்ணம்மா அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அத்தை, நீங்க தைரியமா போங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா வந்தது. சரி நான் வேற வந்து போயிட்டு வரேன். என்னம்மா இங்க நிக்க வேண்டாம், அந்த ரூமுக்கு வாங்க வாங்க. இல்லத்த நீங்க போங்க, எங்களுக்கு ஒரு வேலை ஆக வேண்டியிருக்கு, அத முடிச்சிட்டு நாங்க போய்க்கிட்டு தான். நீங்க தைரியமா போங்க அத்தை. சரி தங்கங்களா, நீங்களும் சாப்பிடணும்னு சாப்பிடாம இருந்துடக்கூடாது. வீட்டை விட்டு எங்கேயும் போயிடாத தங்கங்களா, அத்தை வர வரைக்கும் பத்திரமா இருக்கணும்னு. நீங்க போயிட்டு வாங்க அத்தை, நாங்க பாத்துக்கிட்டு. அன்னக்கிளி, இதை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் பாப்பா தம்பி எல்லாம் முடிச்சிட்டாங்கன்னு பாத்துட்டு வரேன், நீங்க இரு. ம் சரி சரி விடு, இதை எப்படி டீல் பண்ணணும் நமக்கு தெரியும்ல. ஆதிரா பத்திரமா போயிருப்பாளா? சரி பொண்ணு திரைக்கே ஒரு போனை போட்டு கேப்போம்.
டாக்டர் முடியல டாக்டர், எனக்கு ரொம்ப மாதிரி பழுது, என்னால முடியல.
சரி, கவலைப்படாம இருங்க, ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், கொஞ்சம் உடம்புலி குறைதான்னு பார்க்கலாம்.
சீக்கிரம் போடுங்க டாக்டர், என்னால முடியல டாக்டர்.
மிஸ்டர் பொண்ணு தர, நீங்க நேத்தே வந்திருக்கணும். நேத்தே உங்களுக்கு உடம்புல இருந்திருக்குல்ல.
சரியாயிரும் நினைச்சேன், ஆனா முடியல. டியூட்டி வேற டைட்டா இருந்தது, எனக்கு பதில யாரும் பாக்கிறதுக்கு வரல. அதான்.
என்ன பொண்ணு தர, இப்ப கஷ்டப்படுறது யாரு? நீங்க தானே. சரி, உங்க வீட்டுல இருந்து யாருமே இன்னும் வரக்காணுமே.
ஹலோ
டேய் தம்பி பொண்ணு தர, இல்ல எங்க இருக்க?
அக்கா, அது அது வந்து நான் குவார்டர்ஸ் தான் இருக்கேன்.
மிஸ்டர் பொண்ணு தர, நீங்க தப்பு பண்றீங்க. அவங்கள உடனே இங்க வர சொல்லுங்க. உங்க நிலைமை தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
ஐயா ராசா, உன் ஆதிராவுக்கு உன் ஞாபகமாவே இருக்குதா, மனசுக்கே சரியில்லையா, உன்னை பார்க்க குவார்டர்ஸ்க்கு தான் வந்துகிட்டு இருக்கா.
குவார்டர்ஸ்கா? ஆதி எதுக்கு குவார்டர்ஸ்க்கு போனா?
டேய் அதான் நினைச்சேன், அவளுக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குதா, உன் நினைப்பாவே இருக்குதா, அதான் நீ குவார்டர்ஸ்ல இருக்க, அதான் அங்க பார்க்க வந்துட்டா. அதான் நான் பாட்டுல அனுப்பி வச்சுட்டேன், நீ பெரிய என்ன சத்தம் போடுவியே ஒத்தையில அனுப்பி வச்சுட்டேன்னு, அதான் உனக்கு போனை போட்டு சொன்னேன். இன்னத்துக்கு வந்திருப்பா என்ன?
ஐயோ அக்கா, ஏன் அக்கா குவார்டர்ஸ்க்கு அனுப்புனீங்க?
அதான்டா நீ குவார்டர்ஸ் இரு. அம்மா உன் குரலையா ஒரு மாதிரியா இருக்கு. எல்லாம் நீ உண்மை சொல்லு, நீ எங்க இருக்க?
டூட்டி விஷயமா வெளியில வந்தேன்க்கா.
இல்ல நீ வேற யார்ட்டையும் சமாளி, என்கிட்ட ஆகாது. நீ டூட்டி விஷயமா எங்க இல்ல. இல்ல உடம்புக்கு எதுவும் முடியலையா? உண்மை சொல்லு. இல்ல உன் குரலே ஒரு மாதிரி இருக்குது. என் தம்பி குரல் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. இல்ல உடம்பு எதுவும் சரியில்லை, உண்மை சொல்லு.
டாக்டர் டாக்டர் வேண்டாம் டாக்டர், வேண்டாம்.
ஏம்மா, அவரு சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காரு. அவங்க குடும்பத்தார் யாராவது இருந்தா சீக்கிரம் வாங்க.
நீங்க யார் பேசுறீங்க?
நான் டாக்டர் ராபர்ட் பேசிக்கிட்டு இருக்கேன். மிஸ்டர் பொண்ணு தலைக்கு நீர்ச்சத்து எல்லாமே போயிடுச்சு. அவர் சீரியஸான கண்டிஷன்ல தான் இருக்காரு. சீக்கிரம் வாங்க. அவங்க குடும்பத்தாருக்கு இன்ஃபார்ம் பண்ண சொன்னா அவர் பண்ண மாட்டேங்கிறாரு.
என்ன டாக்டர் சொல்றீங்க? டாக்டர் அவன் என் தம்பி இல்ல என் புள்ள. அவனுக்கு எதுவும் ஆகாம பாத்துடுங்க. நான் இப்ப வந்துருவேன், நான் இப்ப வந்துருவேன் டாக்டர்.
டாக்டர் வேண்டாம் டாக்டர்.
உங்க அம்மா இருக்காங்கல்ல, பிறகு இல்லைன்னு சொல்லிட்டீங்க. நான் உங்க அம்மா இப்பவுமே வாரேன்னு இருக்காங்க.
அம்மாவா?
ஆமா, அப்படிதான் சொன்னாங்க. டாக்டர் அவன் என் புள்ளதான், பத்திரமா பாத்துக்கிட்டேன், நான் இப்போ வந்துருவேன்னு சொன்னாங்களே.
அக்கா, மீனாக்கா.
மாமா, பொண்ணுத்துற மாமா, உங்களுக்கு என்ன ஆச்சுது? ஏன் இப்படி படுத்திருக்கீங்க?
நீங்க யாருமா?
இவங்க என் பெரிய மாமா, இவங்க தங்கச்சி மாதிரி நான்.
இப்படி சொந்தத்தெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இல்ல இல்ல நீங்களாங்க.
ஐயோ அம்மா, நீ எதுக்குமா இங்க வந்த?
ஐயோ மாமா, உங்களுக்கு என்ன மாமா செய்து? ஏன் மாமா இப்படி படுத்திருக்கீங்க? ஏதாவது முடியலையா மாமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நீ வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன்.
என்ன மாமா பேசுறீங்க? உங்களுக்கு முடியாம இருக்கு, நான் வீட்டுக்கு போகணுமா? ஏன் மாமா என்ன செய்து? நான் உங்களை போட போட்டு வர சொல்லட்டுமா?
ஐயா அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நீ பத்திரமா வீட்டுக்கு போ.
மாமா ஏதாவது சாப்பிட்டீங்களா மாமா? உடம்பு என்ன மாமா செய்து? ஐயோ மாமா, ஏன் இவ்வளவு சுட்டு கிடக்குது உடம்பெல்லாம்?
காய்ச்சல் தாம்மா, வேற ஒண்ணு இல்ல, நீ பயப்படாத.
என்ன மாமா அனலா கொதிக்குது, ஒண்ணு இல்லைன்னு சொல்றீங்க. எனக்கு பயமா இருக்கு. இருங்க, நான் எல்லாரையும் வர சொல்றேன்.
ஏம்மா அதெல்லாம் வேண்டாம். ஆதிரா குவார்டர்ஸ்க்கு போயிட்டு இருக்காளாம், அங்க ஒத்தையில போய் எதுவும் மாட்டிடக்கூடாது. அவளுக்கு சரியா வழி தெரியாது. அவளை மட்டும் போனை போட்டு வீட்டுக்கு போக சொல்லுமா. அவ பாவம் தேடிட்டு இருப்பா. எனக்கு இப்படி இருக்குன்னு எதுவும் சொல்ல வேண்டாம். பாவம் சின்ன பொண்ணு, தாங்கிக்கிட மாட்டா. பிளீஸ்மா.
அம்மா, நீ அவர் தங்கச்சி தானே, அந்த யூனிஃபார்மை கொஞ்சம் மாத்தி விடுமா. இந்த ட்ரெஸ்ல இருந்தாலே அவருக்கு கூட கொஞ்சம் வெக்க ஏறும்.
அதெல்லாம் வேண்டாம் டாக்டர்.
சும்மா இருங்க மாமா, அனலா கொதிக்குது, நான் பாத்துக்கிறேன் டாக்டர். என் தம்பி, என் தம்பி,
ஐயோ அக்கா அழுதுகிட்டு வராங்களே.
நிறைய தண்ணி குடிங்க மாமா. ஏண்டா அக்கா கிட்ட சொல்லணும்னு உனக்கு தெரியாது? என்ன செத்தடா போயிட்ட, ஏன்டா இப்படி பண்ணுன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது.
உன்னை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்குடா.
அக்கா ஆதிரா ஒத்தையில அங்க போயிருப்பாக்கா, தேடி அலைவாக்கா. அக்கா ஆதிரா தொலைஞ்சிருவாக்கா.
இப்ப கூட அவ நினைப்பு தானடா. டேய், மாமா கூப்பிட போயிருக்காங்க, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் உங்களை கூட்ட சொல்லிட்டேன்.
மாமா போயிருக்காங்களா? சரி சரி, அவளுக்கு வழி தெரியாதுக்கா.
இந்த நிலைமையில கூட அவளை பத்தி யோசிக்கிறீங்களே மாமா. ஐயா பொண்ணுதர.
ஐயோ அம்மா பயப்படுறாங்களே. அம்மா.
உடம்பு சரியில்லைன்னு அம்மா கிட்ட சொல்ல மாட்டியா ஐயா? மனசுக்குள்ளே வச்சிருக்க, யாருமே இல்லாத மாதிரி. நீ யாரும் இல்லாதவனா? உனக்காக இங்க இத்தனை பேர் இருக்க மாட்டா. ஏன்டா சொல்லாம இருந்த?
அம்மா கவலைப்படாதீங்கம்மா, ஒண்ணும் செய்யாது.
ஒண்ணும் செய்யாதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா ஒண்ணு இந்த நிலைமையில பார்க்க கூட எங்களுக்கு தெம்பு இல்லடா. ஏன்டா அம்மா நான் உசுரோட தடா இருக்கேன், ஏன்டா அப்படி சொல்லாம மறைச்ச? யாருமே இல்லாத அனாதை மாதிரி ஒத்தையில வந்து நின்றுருக்க. என் தங்கமே, எதுனாலும் சொல்லியா, அம்மா நான் இருக்கேன்.
அம்மா
ஐயா ராசா, அம்மா நான் இருக்கையா.
ஐயா பொண்ணுத்துற பொண்ணுத்துற
பதறிட்டு வராங்கடா.
ஐயா உடம்பு சரியில்லைன்னா சொல்ல மாட்டியா ஐயா? இப்படி யாருமே இல்லாம ஒத்தையில வந்து அட்மிட் ஆயிருக்க. நம்ம வேற ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம். டாக்டர் எல்லாம் சொல்லி வாங்கியிருக்கேன், நம்ம பெரிய ஆஸ்பத்திரிக்கு போலாம். உனக்கு ஒண்ணும் செய்யாதியா, உனக்கு ஒண்ணும் ஆக விட மாட்டேன் அப்பா, உனக்கு ஒண்ணும் ஆக விட மாட்டேன். அங்க ஒருத்தர் என்னன்னா எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, பணம் மட்டும் போதும்னு நினைக்காரு. எங்களுக்கு நான் ஒத்தரும் செஞ்சதில்லை, ஆனா என் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்காங்களே. பாலா போன கடனுக்காக தான் ராப்பாக்ல உழைக்க, அந்த கடனை அப்பா அடைக்கண்டா. இங்க பாரு, என் புள்ள சந்தோஷமா இருக்கணும். உன இந்த நிலைமையில என்னால பார்க்க முடியலடா.
ஐயா உன் கஷ்டம் வேற, எங்க கஷ்டம் வேறயா. ஏன் எப்படி நினைச்ச? அதை நாங்க அடைக்க மாட்டோமா?
அப்படியே ஒண்ணு தூக்கி கொடுத்துருவோம்னு நினைச்சிட்டேடா.
டேய், உன்னை அப்படியே தூக்கி கொடுக்கறதுக்கு நீ பொண்ணோ பொருள் இல்ல, எங்க பொக்கி சண்டா. உன்னை இழப்ப மாட்டா நாங்க.
பொண்ணுத்துற பொண்ணுத்துற அப்பா எல்லாரும் வந்திருக்கீங்களே, உங்களுக்கு சிரமமா இல்லையா?
என்னய்யா பேசுற நீ?
நான் அங்கதான் நின்னுட்டு இருந்தேன். மாமா எனக்கு இப்படி உடம்பு சரியில்லாம இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் எப்படியாவது கூட்டு வந்திருப்பேன்டா. லீவ் கொடுக்க மாட்டேன்னு மாமா. டேய் நீ என்கிட்ட சொல்லிருக்க வேண்டியதுதானே, நான் ஏதாவது பண்ணிருப்பல்ல. பாத்துக்கலாம்னு நினைச்சேன் மாமா. நீ வாங்க போற ரஸ்கல், ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிருக்கலாம். அப்பா பெரிய ஆஸ்பத்திரி கூட்டு போயிருவோம்ப்பா, இங்க வேண்டாம். ஆமாய்யா நான் டாக்டர்கிட்ட பேசிட்டேன், இப்ப கூட்டு போயிடலாம். சரிப்பா நான் அதுக்கான வேலையெல்லாம் பாக்குறேன். ஏம்மா அவனுக்கு சாப்பிட எதுவும் கொடுத்தீங்களா?
மாமா தண்ணி தர எதுவும் குடிக்க மாட்டேங்கிறாங்க மாமா.
ஐயோ
ஏண்டா இதுல தாங்க சக்தி எங்களுக்கு இல்லடா.
சரி நம்ம உடனே பெரிய ஆஸ்பத்திரிக்கு போலாம். டேய் பொண்ணு தர. ஐயோ இவன் எதுக்கு வந்தான்? டேய் நீ ஊட்டி பார்க்கணும்லடா. ஏண்டா உடம்பு சரியில்லைன்னா வீட்டை பார்க்க வர மாட்டியா? ஏன்டா இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு கிடக்க? உன்னை இப்படி எல்லாம் பார்க்க முடியலடா. ஐயோ கடவுளே, என் பொண்ணு திரைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. ஏதாவது கஷ்டம் கொடுக்க இருந்தா எனக்கு கொடுங்க, அவனுக்கு வேண்டாம். அவன் இதெல்லாம் தாங்கிக்கிட மாட்டான். அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது கடவுளே, அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது.
ஏங்க ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம் ஐயா, ஒண்ணு இந்த நிலைமையில எங்களால பார்க்க முடியலையா.
அந்த விக்ரமனை சும்மாவே விட மாட்டேன்.
அவனை விடாதீங்க மாமா, அவனை விடவே கூடாது. என்னங்க மாமா பெரிய ஆஸ்பத்திரிக்கு சீக்கிரம் கூட்டிட்டு போகுங்க.
அவனுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன், விட மாட்டேன்.
மாமா பாவங்க பாவங்க, இவ்வளவு நேரம் உடம்பு வலியில கிடந்து துடிச்சிட்டு கிடந்தாரு. டேய் பொண்ணுத்தர, ஐயோ ஐயோ என் தம்பியா இப்படி படுத்திருக்கா. டேய் என்னடா செஞ்சது உனக்கு? இப்படி படுக்கிறனடா நீ? ஐயோ கடவுளே, ஏதாவது கஷ்டம் எனக்கு கொடுங்க, என் தம்பிக்கு வேண்டாம். அவன் பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். டேய் பொண்ணு தர, ஏன்டா என் தங்கமே ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்டா. எனக்கு இப்படி இப்படி பண்ணுதுன்னு சொல்லியிருந்தா நாங்க பாத்திருப்போம் மேடா. ஏன்டா வாய் நிறைய அக்கான்னு கூப்பிட்டு அக்காவுக்கு என்ன செய்யணுமோ அத்தனையும் செய்வானே என் தம்பி. டே உன்ன மாதிரி ஒரு உறவை நான் பார்த்ததே இல்லடா. என் தங்கமே ரொம்ப கஷ்டமா இருக்காடா.
இல்லக்கா, நீங்களும் அழுறத பார்த்துதான் எனக்கு கஷ்டமா இருக்குக்கா. டேய் பொண்ணுத்துற, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, அவனால வேண்டான்னு சொல்லுங்க. டேய் விக்கி, அவனால வேண்டான்னு சொல்லுடா. நீ ஏன் இப்படி அழுதடா? ஐயோ டேய், உன்னெல்லாம் என்னால இப்படிலாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கா எந்திரிச்சு வந்துரு. டேய், நைட்டு படுக்க சொன்னா கூட படுக்காதவ இப்படி இத்தனையே சுத்தி நின்னு எந்திரிக்க முடியாத அளவுக்கு படுத்திருக்கியேடா. ஒன்னும் செய்யாதுடா, அழாத. சாப்பிட்டியாடா?
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ.
ஐயா, தருணுக்கு நீ தாயா சொத்து, உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுயா. அவன் உன்னை நம்பிதாயா இருக்கா.
டேய், அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுடா. ஆகாதுடா, நான் இருக்கல பாத்துக்கிட்டேன். அப்பல ஒன்னும் ஆக விட மாட்டேன், ஆக விட மாட்டேன். நீ அழாத, அழாத. அவனுக்கு நான் எதுவும் ஆக விட மாட்டேன்.
அழாத தருணு, மாமாக்கு ஒன்றும் ஆகாது. நீ அழுதா மாமாக்கு கஷ்டமா இருக்கும். நீ அழாத, மாமாக்கு ஒன்றும் ஆகாது.
அண்ணி,
அழாத, மாமாக்கு ஒன்றும் ஆகாது. நம்ம இருக்கல, மாமாக்கு ஒன்றும் ஆகாது.
பொண்ணுத்துற, அந்த ஹரிக்கட்ட வந்தா உனக்கு வேலை வாங்கினா உனக்கு தெரியும்டா மாடா. இரு, அவனை உண்டுலன்னு ஆக்குறேன். இப்ப இதுக்கப்புறம் எதுக்குங்க வச்சுக்கிட்டு என்ன பெரிய ஆஸ்பத்திரிக்கு போவோம், சீக்கிரம் வாங்க. குமாரி எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கா ஐயா. டேய், உன்னை எங்களால இந்த நிலைமையில பார்க்க முடியலடா, தாங்க சக்தி இல்லடா.
டேய் தம்பி,
என் தம்பிக்கு என்ன ஆச்சுது?
டேய் தம்பி, டேய் தம்பி, உன்னை பிள்ளைங்களுக்கு பார்க்க முடியலடா. அக்கா அக்கான்னு கூப்பிடுவியா? அப்படியே கூப்பிட்டுடுடா. இப்படிலாம் படுக்காதடா, எங்களால பார்க்க முடியல.
ஏண்டா உடம்பு சரியில்லைன்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியல. அவங்க அக்கா மாதிரியாடா வந்து பழகிட்டு இருக்கா. நீங்க புள்ள மாதிரி தானடா பார்த்தா. பெத்த தாய்கிட்ட சொல்ல மாட்டியா? என்னடா மத்ததுல அறிவா நடந்துக்கிடுவேன், இப்ப மட்டும் முட்டாள் மாதிரி நடந்திருக்க.
அக்கா எனக்கு இப்படி பண்ணுதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் உன்னை பார்த்துருப்பேனேடா. நாங்க இத்தனை பேர் இருந்தோம், ஆனால மாதிரி ஒத்தையில வந்திருக்கியேடா. நாங்கெல்லாம் இருந்து என்னத்துக்குடா?
நாங்க உன்னை தம்பி மாதிரி பார்க்கலடா, பெத்த புள்ள மாதிரி தானடா பாத்துட்டு இருக்கோம். தம்பி இல்லடா, பெத்த புள்ள மாதிரி தான் பார்த்தோம்.
ஐயா மருமகனே, ஐயா அம்மா நான் என்ன செய்வேன்? என் பிள்ளை தாங்கிக்கிட மாட்டால. ஐயா உடம்பு சரியில்லைன்னு சொல்ல மாட்டீங்களா? உங்களை இந்த நிலைமையில பார்க்க சக்தி எனக்கு இல்லையா? ஐயா ஐயா ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா?
ஒண்ணும் இல்ல மாமா, ஒண்ணும் செய்யாது.
ஐயா ஒண்ணு இந்த நிலைமையில பாக்குற சக்தி எனக்கு இல்லையா?
ஐயோ என்ன என்ன என்னாச்சு எனக்கு? மீனாக்கா மீனாக்கா மீனாக்கான்னு சுத்தி சுத்தி வருவானு ஏன் படுத்திருக்கான்? டேய், என்னை விட மீனா மேல அதிக பாசத்தை காட்டணும்னா நீங்க தாண்டா. நீங்க எல்லாம் இல்ல அவ இல்லடா. உங்க மேல உசிரியே வச்சிருக்காடா. உடம்பு சரியில்லைன்னு அவகிட்டயே சொல்லிருக்கலாம்லடா.
என்ன என்ன ஆச்சுதே?
அது ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல தங்கம்.
அவங்கள எங்கப்பா? அவங்களுக்கு என்னப்பா? என்னாச்சு என்னாச்சு? அப்பா அப்பா, இவங்க எப்ப படுத்திருக்காங்க? அப்பா அப்பா.